ஐயோ ஐயோ, என்ன அரை மணிக்கூர் தானே இருக்கு. ஐயோ ஐயோ, என்ன அரை மணிக்கூர் தானே இருக்கு பஞ்சாயத்து தொடங்கிறதுக்கு. ஐயோ, என்ன போட்டு கும்மிருவானுல எல்லாரும் சேர்ந்து. அங்க போகாம இருக்கிறது என்ன பண்ணலாம்? ஏதாவது பிளான் பண்ணிட்டி. பார்வதி பார்வதி அங்க போவாதட்டி, கேவலப்படுத்திடுவா வட்டி, ஊரே சேர்ந்து உன்னை கும்மி அடிக்க முட்டி.
எஸ்கியூஸ் மீ, என்ன மேடம்?
நீ எல்லாம் எனக்கு சொந்தக்காரியாட்டி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி, போடி.
இப்ப என்ன ஆயிட்டு? சொந்தக்காரியா பந்தக்காரியான்னு கேட்டுட்டடாக்கா?
இல்லட்டி, நான் ஏதோ தெரிஞ்ச தெரியாமலோ அறிஞ்ச அறியாமலோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
அறிஞ்சா அறியாமலோ தெரிஞ்ச தெரியாமலோ பண்ணதுக்கு நீங்க குழந்தை இல்லை மேடம், நீங்க பெரிய ஆளு, பெரிய பொம்பளை, சரியா?
இல்லாட்டி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் டி, உன்ட்ட மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். உனக்கு மன்னிக்க முடியாத பத்தியா? அப்படியே போய் போட்டு கொடுத்துட்டா இல்லாட்டி ஒரு தலைவர்கிட்ட.
ஏன் நான் தான் சொல்லணுமா? வேற ஒருத்தரை சொல்ல மாட்டாவளோ?
உன்னை கடத்தது பிளான் போட்டு என்ன கடத்தினாங்களே, நாங்க போய் கஷ்டம் தானே பட்டேன், என்ன அப்படி போட்டு கொடுத்துருக்கா பாரு.
பாரட்ட, ஒன்னு பஞ்சாயத்து தலைவி ஆக்குனாவில்ல, சரி ஒரு நாளாவது நல்லவா போலயாவது நடிக்கலாம்லட்டி உனக்கு.
எனக்கு நடிக்க தெரியாது டி, நான் ஒரு புள்ள பூச்சிட்டி, எனக்கு நடிக்க கூட தெரியாது. நீங்க என்ன நடிச்சிருவிய?
கண்டா உன் சுயரூபம் வெளியே வந்துட்டு அவ்வளவுதானே.
யாரும் பண்ணாத தப்பாட்டி பண்ணிட்டேன். இந்த ஊர்ல அரசியல்வாதியே இப்படி தானே இருக்காவ, ஒரு நாள் இப்படிதான் பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லியாவ, அதெல்லாம் பண்ணிட்டா இருக்காவ. அப்படியே அடுத்த நாள் மறக்கிறது இல்ல, அதே போலதான்.
நீ 1 ரூபா முட்டாயில இருந்து 10 ரூபா முட்டை வரைக்குமே கள்ளத்தனம் தான் பண்ணியா. ஒன்னெல்லாம் என்ன டீ செய்யறதுக்கு?
டி, நான் தெரிஞ்ச தெரியாம ஏதோ பண்ணிட்டேன் டி. இப்ப பஞ்சாயத்து கூட்டம் கூட்டியாவ இல்லாட்டி நாங்க வராம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லிட்டி.
வராம இருக்கிறது வழி சொல்லணுமா? உன்னை தூக்கிட்டு போக தான் வந்தேனா, உன்னை கூட்டு பார்க்கணும், இல்லைன்னா நீ வரலன்னா உன்னை தூக்கிட்டு வர சொல்லியிருக்காரு ஊர் தலைவர்.
தூக்குறியா?
ஆமா டீ.
மாடு அப்படி பண்ணாத மாடு.
அப்ப நீயே கிளம்பி வா ஆடு, கருப்பு ஆடு. இல்லாட்டி நீ எந்த தைரியத்துல எல்லாருக்கும் ஹெலிகாப்டர் தருவேன்னு சொன்னா?
சும்மா அடிச்சு விடாதாம் டி.
அடிச்சு விடதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாட்டி?
போட்டி ஏடி நல்லா இருப்பாட்டி, பஞ்சாயத்து கூட்டத்துக்கு நான் வரல டி, அவளுக்கு ஏதோ ஆயிட்டே வைத்த வலின்னு சொல்லிட்டி.
வயித்த வலியா இருந்தாலும் பரவாயில்ல, பேம்பஸை போட்டுனாலும் வந்து நில்லு. பேம்பஸ் வாங்க பைசா இல்லைன்னா சொல்லி 20 ரூபா தாரமே வாங்கி போட்டுக்க.
போட்டி பஞ்சாயத்துக்கு வந்ததானே பாப்பா, இப்ப ஓடக்கூடிய ஓட்டத்துல நீ எப்படி என்ன பிடிக்கான்னு பாப்போம் அப்படின்னு நெட்ட குரங்கு.
ஏ அம்மா வியாதாலம் எப்படி ஓடுவு பாரு. எட்டி பார்வதி வயலட்டு எப்படிதான் நீ துள்ளி துள்ளி ஓடினாலும் பொண்ணு பாஞ்சு வருவாடி.
லேய் ஓட்டம் முடிஞ்சு ரிசல்ட்டா சொல்லியாச்சு பார்வதி ஜெயிச்சாச்சுன்னு. என்னமோ பொண்டாட்டிக்கு இந்த வீட்டுக்கு வரதுக்கு மனசு இல்லல்ல?
அம்மா ரிசல்ட் நேத்துக்கு அம்மா சொன்னாவ, இன்னைக்கு தினமும் சொல்றாவ.
கூமுட்டேல நீ. லேய் நேத்தே சொல்லி பார்வதி பட்டமும் கொடுத்தாச்சுல.
ஏம்மா இல்லம்மா, இன்னைக்கு திருப்பி மறு அறிவிப்பு விட்டுருக்கலாமா? நம்ம ஊர்ல உள்ள எல்லா குரூப்லயும் போட்டிருக்காவல்லாமா?
என்ன அறிவிப்பு? பஞ்சாயத்து தலைவி பார்வதி தானே?
ஏம்மா இல்லம்மா.
என்னதுல சொல்ல?
ஏம்மா ஆமாம்மா, பார்வதி அக்கா நிறைய கோலுமால் செஞ்சிருக்காவம்மா. இந்த சின்ன பொண்ணு இருக்கால, நம்ம சின்ன பொண்ணையும் உமாலையும் கடத்ததுக்கு ஆளெல்லாம் செட் பண்ணிருக்காவம்மா ராணி கூட சேர்ந்து.
ஏ உன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள எத்தனை நீ இப்படி எல்லாம் பொய் சொல்லாதல அந்த பார்வதிக்கு மேல.
அம்மா நான் எதுக்குமா பொய் சொல்ல போறேன்? இப்படி பொய் சொல்லணும்னா ஃபர்ஸ்டே உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்க மாட்டேனா? ஏம்மா நேற்று குரூப்ல எல்லாம் போட்டிருந்துமா, நான் உங்ககிட்ட காணிக்கணும்னு நினைச்சு மறந்துட்டேன்.
இல்ல உண்மையாவல பார்வதி இப்படி எல்லாம் பண்ணுவாளா?
அம்மா அந்த அக்கா இப்படி பண்ணுவோம் நானே எதிர்பார்க்கலாமா. எனக்கு நல்லா கோவம் வந்துமா, என் சின்ன பொண்ணை கடத்ததுக்கும் சொல்லியிருக்காவாம்மா. அவளை கடத்திட்டு போயிருந்தா நான் என்னம்மா செஞ்சிருப்பேன்? என் நிலைமை யோசிச்சு பாருங்கம்மா. என் சின்ன பொண்ணுமா, என் அஞ்சலம்மாவா.
ஏ அப்ப உன் அஞ்சலையே கொண்டு போயிட்டா கொண்டு போற வழியிலேயே கொண்டு போறவன கொண்டு விடுவா. அப்புறம் என்ன உனக்கு ரொம்பதான்.
இல்லம்மா சின்ன பொண்ணு பாவம்லம்மா, அவளை போய் கடத்ததுக்கு அந்த அக்கா பிளான் போட்டிருக்காவாம்மா. கஷ்டமா இருக்குமா, நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்கு, பஞ்சாயத்திலே பாத்துக்கிடுவாள்ல.
ஆமாம்மா பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாவ உங்களுக்கு.
அட சண்டாளி, இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டே என்கிட்ட வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தா.
அந்த அக்கா அந்த பஞ்சாயத்து தலைவி பதவிக்காண்டி என்னனாலும் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காவம்மா. அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காவ.
அப்புறம் எதுக்குலாம் பஞ்சாயத்து தலைவி ஆக்கி இருந்து ஒரு நாளைக்கு?
ஏம்மா அது ஒரு நாள் தலைவின்னு சொல்லிட்டு சும்மா கொடுத்துருந்துமா. அந்த அக்கா அதையாவது நல்லபடியா பண்ணியிருந்தா அந்த அக்கா குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கலான்னு சொல்லி ஊர் தலைவர் நினைச்சிருந்தாராம். இப்போ அந்த அக்கா வந்து அந்த பதவியும் ஒழுங்கா செய்யாம சாரி தருவேன்னு சொல்லியிருக்காவ, அது இதுன்னு எல்லாம் தருவேன்னு சொல்லியிருந்தாவல்ல. எல்லாரும் போய் கேட்டதுக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி ஏசிருக்காவாம்மா, தரமாட்டேன்னு.
அட கள்ளி,
ஆமாம்மா முட்டை பாலெல்லாம் தருவேன்னு சொல்லியிருந்தாவல்ல, ஒன்றும் கொடுக்கலையாம். அதான் மக்களுக்கு நல்லா கோவம் வந்துட்டுமா. ஊர் தலைவருக்கு தெரிஞ்சிருக்கும் போலுக்கு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுவிட்டாருமா.
கேவலம்.
ஆமாம்மா இன்னைக்கு சாயங்காலம் திரும்பியும் பதவியேற்பு விழா இருக்குமா. அந்த மங்காத்தாக்கா தான் ஜெயிப்பாவன்னு நினைக்கேன். ஓட்டம் எத்தனை எத்தனை கிடைச்சிருக்குன்னு இன்னைக்கு தான் ரிசல்ட் சொல்லுவாவ.
ஒருவேளை பார்வதி கூட ஓட்டு கிடைச்சுன்னு நினைச்சுவாவ.
எப்படிம்மா கிடைக்கும்? அது எப்படி வாய்ப்பு இல்லம்மா. நிறைய பேர் வந்து மங்காத்தா அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருந்தாவ.
சரி என்ன கருமமோ, சி இப்படி அவ பண்ணுவான்னு நினைச்சு பார்க்கல. பஞ்சாயத்து போயிட்டு கண்ணத்துல 4 அடி கொடுத்தோம்னா பாரு.
எனக்கெல்லாம் அந்த காலம் மூஞ்சில முடிக்கே ஒரு மாதிரி இருக்குமா.
அட சண்டாளி, இப்படி பண்ணிவிட்டாளே. இந்த மண்டையில இப்படி கலர் கலரா அடிச்சிட்டு தெரிஞ்சோடனே நினைச்சிருக்கானே இவ ஒரு ரவுடி பொம்பளை நினைச்சு தெரியாமல வீட்டுக்குள்ள விட்டுட்டோம். சப்பா என்ன ஓட்டம். நெட்ட குரங்கு வரல. பார்வதி யாருன்னு தெரியாம என்ன துரத்திட்டு வரா நெட்ட குரங்கு. வர வழியில ஏதாவது மரத்துல சிக்கி கிடப்பாளா இருக்கும். எப்படி வந்தா? இது எப்படி சாத்தியம்? நான் என்ன ஸ்பீடா ஓடி வந்தேன், என் பின்னாடி நீ கொஞ்ச நேரத்துல காணாம இல்லாட்டி போனா எப்படி வந்தா?
ஏட்டி குட்டக்காளி, நீ இருக்கக்கூடிய ஹைட்டுக்கு ஓடணும், நான் இருக்கக்கூடிய ஹைட்டுக்கு நடந்தாலே போதும் டி. சோ என்ன ஓட்டம் ஓடியா?
அடி, நான் பஞ்சாயத்து கூட்டத்துக்கு வரலட்டி.
நீயா வந்தா உன்னை நடத்தி கூட்டிட்டு போவேன், நீ வரலன்னா தோல்ல போட்டு கூட்டிட்டு போவேன். எப்படி
ஏட்டி வேண்டாமட்டி.
சொன்ன கேட்க மாட்டா?
உருட்டி அடி, உருட்டி உருட்டி எடி உருட்டி எடி உருட்டி எடி, உன் முதுகுல கடிச்சு வச்சிரும். உருட்டி குரங்கு.
கூப்பிட்டா வரணும், வர மாட்டேன்னு இப்படிதான் கூட்டிட்டு போவாவ.
எடி எல்லாரும் பாப்பா வட்டி எடி பஸ் ஸ்டாப் எடி உருட்டி என்ன.
சாரி சாரி, வழி மாறிட்டு டி, கண்ணாடி போட்டிருக்கேன்ல, வழி தெரியல.
எடி என்ன விட்டுருட்டி, எடி பொழைச்சி விட்டு போட்டுட்டு விட்டுருட்டி, நான் ஓடிறேன் அப்படியே திரும்பி பார்க்காம.
வா வா.
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ.
இடி சிரிச்சுட்டா வரா.
ஆமா பின்ன.
நான் கஷ்டப்பட்டு உன்னை தூக்கிட்டு வரேன், நீ சிரிச்சுட்டாடி வரா. பரட்ட.
இந்த முடி வேற முன்னுக்கு முன்னுக்க வந்து விழுவுப்பா.
பரட்ட சிரிக்கா.
ஏ பாட்டி, எனக்கெல்லாம் பஞ்சாயத்து கூட்டம் புதுசாட்டி. ஆ உன்னா கூட்டிட்டு போவிய பஞ்சாயத்து கூட்டத்துக்கு, அங்க வச்சு ஏதாவது தண்டனை தருவிய. இது என்ன எனக்கு புதுசா? கூட்டிட்டு போ, எனக்கு என்ன. ஒரே ஒரு வருத்தம், பஞ்சாயத்து தலைவி ஆக முடியலையே தான் வருத்தம். சரி இருக்கட்டும், ஒரு நாளாவது இருந்தேன்ல, போதும். கூட்டிட்டு பாட்டி.
ஆனா நீ எல்லாம் என்ன ஜென்மம் கெட்டியா, உன்னெல்லாம் மனுஷ பிறவில சேர்க்கவே முடியாது.
நீ சேத்தாலும் சேர மாட்டேன் இப்படி மனுஷ பிறவியில. நான் தெய்வ பிறவி டீ கிறுக்கி.
மெண்டல் நாய் மூஞ்ச பாரு. ஆனா இந்த நிலைமையிலையும் சிரிச்சுக்கிட்டு நிக்கா பத்தியாடி. நீ எல்லாம் என்ன டீ ஆளு? சப்போ ஒன்ன போல இருக்கணும் இருந்தா எதுக்கும் கவலைப்படாம.
பாட்டி.
பாட்டி பஞ்சாயத்துக்கு போவோம் நடிக்கா.
தூக்கிட்டு போயா, இவ்வளவு நேரம் தூக்கிட்டு தானே வந்தா. தூக்கு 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 தங்க. தூக்கடி நெட்ட குரங்கு.
அட கடவுளே, தூக்குல தொங்குவோம் அவமானத்துலன்னு பார்த்தா அவ தூக்க சொல்லியா? நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்.
நான் முன்னாடி போறேன், நெட்ட குரங்கு பின்னாடி வருது. யாரு வச்ச மைய இது? நெட்ட குரங்கு வச்ச மையே.
என்னது இவ இப்படி ஆடிட்டு போறா?
நீ பாருங்க, ஓட்டு எண்ணிக்கையில நீங்க தான் ஜெயிப்பிய. நன்றி அண்ணி, நன்றி நன்றி. என்ன பண்ணுங்க மாமியார் எதுக்கு இங்க வந்திருக்காவ? இந்த பார்வதிக்கு பட்டம் சுட்டலாம்னா? இந்த பார்வதி நல்லா போய் அங்கிட்ட நடிச்சுக்கிட்டு நல்ல பிள்ளை போல பேசிக்கிட்டு என் மருமகளே கடத்ததுக்கு ஆள் செட் பண்ணிருக்கா. அவளை கண்ணத்துல நாலடி நான் பலார் பலார்னு கொடுத்தா என் மனசு ஆறும். சாபாஷ்.
மங்காத்தா, எடி நேத்து கேவலப்படுத்த காணாம சொல்லி இன்னைக்கும் கேவலப்பட வந்திருக்கியாடி நீ?
ஏன் கொஞ்சம் சும்மா தான் இருங்களாம்.
என்னடி சும்மா இருங்களா? உடனே என்ன சொன்னேன்? மட்டன் இறைச்சி எடுத்து கறி வாங்கி தானே சொன்னேன். இங்க எதுக்கு கிளம்பி வந்திருக்கா? நேத்தே உனக்கு கேவலப்படுத்தி அனுப்புனா இந்த ஊர்ல, திரும்ப இங்க வந்து நிக்கா பாரு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன கொஞ்சம் பொறுமையா இரு. அவன் இருக்க மாட்டான் பொறுமையா, ஏன்னா அவனுக்கு இருக்க முடியாது.
இங்க பாரு, கூட்டத்துல வச்சு அடிச்சு இழுத்துட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வருவியா மாட்டியா?
அப்ப ஏன்பா?
நீ எதுக்கு இங்க வந்தா? நேத்து இந்த கூட்டத்துல வச்சு இந்த ஊரே மொத்தத்துல நம்மள கேவலப்படுத்தி அனுப்பி விடு. ஞாபகம் இருக்கா உனக்கு? ஆ, வாட்டே என்னாம ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாவ தேவையா? இன்னைக்கு அந்த பொம்பளைக்கு பட்டம் அளிக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்களா? கிளம்பிட்டி நீ.
ஏ சும்மா இருப்பா, கொஞ்ச நேரம் அதுல நில்லு, உண்மை தெரியும். நீ முடிவெடு முடிவெடு, கொஞ்சம் தள்ளி போய் நின்னுடு.
தும்மா பாத்தியாமா இவளுக்கு?
என்ன கொஞ்சம் பொறுமையா இருனே, கூப்பிட்டுருக்காவல்ல என்னன்னு தான் பாப்போமே. நீ எதுக்கு இப்ப கிடந்து ஆடி கிடக்கா?
எடி வருவியா மாட்டிடி மங்காத்தா முட்டை.
எவ்வளவு நேரம் தான் நல்லவா போல நடிக்குது. கோவமா வருது, எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் தான் தள்ளி போய் நம்மள மோனம் கொட்ட நாய.
இல்லாட்டி ஒன்னதான் வாய்க்குள்ள வச்சு முணங்கிட்டு இருக்கா மொட்டச்சி. மங்காத்தா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலையா? என்னத்த சொல்லணும் என்கிட்டவா?
கொஞ்சம் தனியா வாங்கலாம், பேசிட்டு வருவோம்.
என்னத்தடி பேசணும்?
கொஞ்சம் தனியா வாங்க. போனே ஏதோ சொல்லணும்னு சொல்லாமல்ல போ.
ஆளுகளுக்கு முன்னாடி வச்சு அடி வாங்குறதுக்கு பயந்து தனியா விட்டு இருந்தியோ?
ஏன் உனக்கு பொறுமையா இருக்க தெரியாதோ? பொறுக்க மாட்டியோ? ஒரு மாதிரி துள்ளியா கூட்டத்துல கிடந்து என்ன?
என்ன டி முட்டச்சி, தோத்தது மட்டும் இல்லாம வாய் கிளியோடி கிளியோலை பாரு. என்ன டி, என்ன நீ திருந்தல?
பஞ்சாயத்து தலைவி நான் ஏன்டா திருந்தனா?
என்னோட பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்க முடியும். பஞ்சாயத்து தலைவி அந்த பொம்பளை நான் அனௌன்ஸ் பண்ணியாச்சு டி முட்டச்சி. கண்ணை மட்டும் உருட்டிட்டு இருந்தா போதாது, காது இல்ல உனக்கு எப்படி கேட்கும்?
நான் கூட்டம் இருக்க பொம்பளை நடிச்சோன்னு அடிக்கப்படாதேன்னு பாக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன், நீ பேசின பேச்சுக்கு ஒட்டு மீச தலையா.
இது மரியாதை.
உனக்கு என்ன மரியாதை?
இது தோத்துக்கிட்டு உனக்கு எப்படி இவ்வளவு திமிரா பேச முடியும்?
நான் இப்படிதான் பேசுவேன். ஏன்னா நான் மங்காத்தா, புரியுவா? நான் பஞ்சாயத்து தலைவி ஆக போறேன் இருக்கா. ஒரு 5 நிமிஷம் கூட்டத்துல வந்து சத்தம் காட்டாம நில்லு, ஒரு ட்விஸ்ட் நடக்கவும் வந்து பாரு. அது வரைக்கும் ஏதாவது சத்தம் போட்டு கிடந்தா அந்த கூட்டத்துலாச்சும் உன் பிளாஷ்பேக்கா அவுக்க வேண்டியது வரும்.
ஒட்டச்சி வேற அடிக்கடி பிளாஷ்பேக் பிளாஷ்பேக்னு சொல்லி பயங்காட்டானே கடவுளே. என்ன பிராதான ஆளும் பிராது கொடுத்தாலே காணல.
என்ன என்ன வந்துட்டானே.
சின்ன பொண்ணு அவ எங்க?
பின்னாடி வரும் குள்ள நரி.
வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ஏன் அடிச்சிய? செய்யற செஞ்சுட்டு கிழிச்சிட்டு வாரா வாயா.
பார்வதி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தள்ளி போயிட்டோம்.
அண்ணே, ஃபர்ஸ்ட் பட்டம் அழிச்சிருவோம், அப்புறம் தான் பஞ்சபிரதேசிக்கு தண்டனை கொடுப்போம்.
அப்படியே பண்ணலாம் சின்ன பொண்ணு. இன்னைக்கு தான் ஒரிஜினல் ஆட்டு நான் பஞ்சாயத்து தலைவி போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போறேன். உண்மையாவே ஓட்டுகள் வந்து எவ்வளவு விழுந்துச்சு அப்படிங்கறத இப்ப நான் சொல்ல போறேன். என்னன்னா மொத்தமாட்டு ஒரு 2500 ஓட்டுகள் வந்து விழுந்திருக்கு, சரியா? அதுல
1500 ஓட்டு எனக்கா?
பார்வதி கொஞ்சம் வாயை மூடிட்டு நில்லுங்க.
வாய மூடிதான் இருக்கு.
நான் இந்த ரிசல்ட் சொல்லி முடிக்கிறது வரைக்கும் வாயை திறக்கப்படாது. 2500 ஓட்டுல 2500 ஓட்டுமே மங்காத்தா அவங்களுக்கு தான் விழுந்திருக்கு.
இதுலயே தெரியும் நீங்க எவ்வளவு கள்ளத்தனம் பண்றீங்கன்னு. வேற ஒருத்தரும் போடலனாலும் என் ஓட்டு எனக்கு தானே விழுந்திருக்கும். நான் எனக்கு தானே ஓட்டு போட்டிருப்பேன்.
மேடம், ஒன்னாவது நம்பர் உங்களுக்குதா, ரெண்டாவது நம்பர் உங்களுக்குதா?
எனக்கு ரெண்டாவது நம்பர் டி. ரெண்டாவது நம்பர் மங்காத்தாக்காளுக்கு மாத்தி போட்டுட்டியா உன் ஓட்ட. லைட்டா கண்ணு தெரியல. அந்த ரூம்ல லைட்டே இல்ல.
இட்டி உன் ஓட்டையே நீ மங்காத்தா கழுதா அப்படி போட்டிருக்கா. கடவுளே, முட்டை ஓட்டு வாங்கி தோத்து போயிருக்காட்டி. கேவலம் முடிச்சவளை தள்ளி போய் நில்லு, போ, தள்ளி நில்லு.
எப்படி மாறி போச்சு?
2500 ஓட்டம் வாங்கி ஜெயித்தது இந்த மங்காத்தா அவங்க. அவங்களுக்கு பழைய பஞ்சாயத்து தலைவி அவங்க கையால கிரீடத்தை பரிசளிப்பாங்க.
எங்க வாங்க.
நன்றி நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி. சீ மக்களே, எல்லாருக்கும் நன்றி. எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச உங்க எல்லாருக்கும் நன்றி மக்களே. உங்களை நல்லா மகிழ்விப்பேன், எல்லாருக்கும் நல்லதே பண்ணுவேன் மக்களே. ரொம்ப thanks என்ன ஜெயிக்க வச்சதுக்கு. கஷ்டமா இருக்கு மனசெல்லாம், ஆனந்த கண்ணீர் வந்துரும் போல இருக்கு செல்லக்குட்டி.
லேடிஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு வேலை, சரியா? இந்த பார்வதி வயலட் மண்டை இருக்கால, அவ என்ன தப்பு பண்ணாலும் திருந்த மாட்டா, என்ன தண்டனை கொடுத்தாலும் திருந்த மாட்டா. அதனால நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, என்ன தண்டனை கொடுத்தா அவ திருந்துவான்னு. நீங்க கமெண்ட் பண்ணக்கூடிய தண்டனையை நாங்க அந்த வயலட் மண்டையை கொடுப்போம், சரியா? ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த பஞ்சாயத்து வந்து அப்படியே கண்டினியூ ஆகும் நாளைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், love you.
Love you.